அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் நிதி பிரமாணங்களில் வங்கி இணக்க கூற்று தொடர்பாக அவதானிப்போம். நிதி பிரமாணங்கள் மற்றும் தாபன விதிக்கோவைகள் தொடர்பான காணொளிகளை தொடர்ச்சியாக பெற Study Center என்ற எமது வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். தற்போது வங்கி இணக்க கூற்று தொடர்பாக அவதானிப்போம். திணைக்களத்தில் பேணப்படும் காசேட்டு மீதிக்கும் திணைக்களத்தின் பேரில் வங்கியில் பேணப்படும் வங்கி கூட்டு மீதிக்கும் இடையிலான முரண்பாட்டை தீர்ப்பதற்காக திணைக்கள தலைவரினால் தயாரிக்கப்படுவது வங்கி இணக்க கூற்றாகும். மீண்டும் ஒரு தடவை அவற்றை நோக்குவோம். வங்கி இணக்க கூற்று என்பது திணைக்களத்தில் பேணப்படும் காசேட்டு மீதிக்கும் திணைக்களத்தின் பேரில் வங்கியில் பேணப்படும் வங்கி கூட்டு மீதிக்கும் இடையிலான முரண்பாட்டை தீர்ப்பதற்காக திணைக்கள தலைவரினால் தயாரிக்கப்படுவது வங்கி இணக்க கூற்றாகும். நன்றி.